அணு ஆயுதம், செமிகண்டக்டர் உற்பத்தி, ஏழை மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு, ஜிஎஸ்டி வரி குறைப்பு, அதுவே வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி கிஃப்ட்டு, அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா பல முக்கியமான விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி அவர்கள் இன்னைக்கு சுதந்திர தின விழாவில் பேசினார். எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவில் வந்து பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி அவர்கள் பேசின விஷயம் தான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லாகவே பேசு பொருளாக இருக்குது. குறிப்பாக அவர் பேசின ஒரு சில விஷயங்கள் வந்து கண்டனத்திற்கு உள்ளாகி விமர்சனத்துக்கு உள்ளாயிருந்தாலுமே ஆனால் மற்ற விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பலராலும் பாராட்டப்பட்டு வந்துட்டு இருக்கு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த செமிகண்டக்டர் உற்பத்தி சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம பண்ணவே இல்லை, பத்து வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் யாரும் பிளான் பண்ணவே இல்லை, இப்போ நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நம்ம வந்து சீக்கிரமாக வந்து அதில் வந்து இந்த வருஷத்தோட முடிவுக்குள்ளவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதில் வந்து ஒரு சிப்பை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற விஷயங்கள் பேசியிருக்காரு. டென் ட்ரில்லியன் எக்கனாமி பற்றி பேசியிருக்காரு. ஜிஎஸ்டி குறைப்பு வந்து பார்த்தீங்கன்னா பல மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயனுள்ளதாக இருக்கும், குறிப்பாக ஏழை எளிய மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய நிவாரணமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காரு. குறிப்பாக சிறு குறு தொழில் நடத்துகிற பல பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி குறைப்புன்றது ஒரு மிகப்பெரிய ரிலாக்ஸேஷன் கொடுக்கும் அப்படின்ற மாதிரி விஷயம் சொல்லியிருக்காரு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி வந்ததுக்கு அப்புறமா இந்த சிறு குறு தொழில்கள் எல்லாமே ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்துச்சுன்றதை நம்ம வந்து பரவலாக வந்து கேட்டிருப்போம். ஆனால் அதுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய நிவாரணத்தை இந்த ஒரு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகுது அப்படின்ற மாதிரி விஷயங்களை பிரதமர் மோடி அவர்கள் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் செமிகண்டக்டர் உற்பத்தின்ற மாதிரி விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரொம்பவே அதிகமாக கேள்விப்பட்டிருப்போம். கொரோனா டைம்ல வந்து செமிகண்டக்டர் உற்பத்தி பா பாதிக்கப்பட்டதுனால எல்லா பொருட்களோட விலையுமே ஏறி இருந்துச்சு. ஆனால் இந்தியா மாதிரியான நாடுகள் வெளிநாட்டில் இருந்தால் வாங்கிட்டு இருக்கு, ஆனால் நம்மளே அதை உற்பத்தி பண்ணால் என்ன அப்படின்ற மாதிரி விஷயங்களை தான் வந்து இந்திய அரசு பரிசீலனை பண்ணி இப்போ அதுக்கான முன்னெடுப்புகளை எடுத்திருக்கு. அது சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து லான்ச் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து பிரதமர் மோடி அவர்கள் சொல்லியிருந்தார். பத்து அணு உலைகளை கொண்டு வந்து வந்து பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியலைசேஷன், அதுக்கப்புறம் இந்த பாப்புலேஷன் இன்க்ரீஸ்க்கு ஏற்ற மாதிரியான விஷயங்களை வந்து நாங்கள் சாட்டிஸ்ஃபை பண்ண போகிறோம், அதாவது எலக்ட்ரிசிட்டி ஷார்ட்டேஜே இல்லாமல் ஒரு விஷயங்களை நம்ம கொண்டு வர போகிறோன்ற மாதிரி விஷயங்களை வந்து அவர் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் ஒரு லட்சம் கோடி மதிப்பிலான ஒரு வேலை திட்டத்தை வந்து கொண்டு வந்து எல்லா இளைஞர்களுக்கும் குறைந்தபட்ச சம்பளமாக பதினஞ்சாயிரம் வரைக்கும் கொடுக்கறதுக்கான வழிவகை செய்ய போகிறோன்ற மாதிரி விஷயங்களை வந்து அவர் சொல்லியிருந்தார். அதையும் தாண்டி முக்கியமான பல அறிவிப்புகள் வந்து இந்த ஒரு உரையில் வந்துருச்சு. குறிப்பாக இந்த ஒரு உரையே வந்து ஒரு சாதனை உரை தான் அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னாள் பிரதமர் நேரு அவர்கள் ஆற்றிய உரை தான் இது வரைக்கும் இண்டிபெண்டன்ஸ் டேல ஒரு பிரதமர் ஆற்றின மிகப்பெரிய மிக நீளமான ஒரு உரையாக இருந்துச்சு. ஆனால் அதை வந்து பிரதமர் மோடி அவர்கள் இன்னைக்கு முறியடிச்சு அந்த சாதனை வந்து முறியடிச்சிருக்காரு. ஏறக்குறைய ஒரு நூற்றி மூணு நிமிஷம் வந்து பிரதமர் மோடி அவர்கள் பேசியிருக்காரு. அவர் பேசினதுல ஒரு சில விஷயங்கள் வந்து மிகப்பெரிய கண்டனத்திற்கு உள்ளாயிருக்கு. குறிப்பாக திருமாவளவன் அவர்கள், முத்தரசன் போன்றவர்கள்லாம் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஆர்எஸ்எஸ் சார்ந்த விஷயங்கள் நூறு வருஷம் தாண்டி அந்த ஒரு என்ஜிஓ அமைப்பாக வந்து வந்து செயல்பட்டு இருக்குன்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி அவர்கள் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப அவர்கள் விமர்சிச்சிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா பல முறை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்எஸ்எஸ் அமைப்பு வந்து தடை செய்யப்பட்ட அமைப்பாக இருந்திருக்கு, பல பேரை வந்து கொன்னு இருக்கு. குறிப்பாக வந்து காந்தியோட படுகொலை உட்பட பல இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் ஒரு பேர் அடிபட்டிருந்துச்சு. காந்தி படுகொலையின் போது சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் ஆர்எஸ்எஸ் அமைப்பை தடை பண்ணியிருந்தார். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து குறிப்பிட்டு பல தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சில வார விஷயங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடியோட ஸ்பீச்சில் கண்டனமும் விமர்சனமும் தெரிவிச்சிருக்காங்க. அதையும் தாண்டி பெட்ரோலியம் மினிஸ்ட்ரி வந்து ஒரு ஃபோட்டோ ஒன்று இண்டிபெண்டன்ஸ் டேக்கு விட்டுருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா காந்தியோட புகைப்படம் இருக்குது, கொஞ்சம் மேலே வந்து பார்த்தீங்கன்னா சாவர்கரோட புகைப்படம் இருக்குது. காந்தியை கொன்னவரான கோட்ஸே வந்து சாவர்கர் சொல்லி தான் அதை கொன்னாரு அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து பேசு பொருளாக இருக்குது. குறிப்பாக அது சார்ந்து பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காங்க. ராகுல் காந்தியுமே அதை பற்றி பேசி வந்து ஒரு வழக்கு வாங்கியிருக்காரு. அப்படி இருக்கிறப்ப இந்த ஒரு போர்ட்ரேட் வந்து பார்த்தீங்கன்னா காந்தியை சிறுமைப்படுத்தும் வகையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேரளா எம்பி ஜான் பிரிட்டாஸ் வந்து ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தாரு. இதை தான் வந்து நெட்டிசன்ஸ் பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதை இது பேசிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஜெட் என்ஜின்ஸ், குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருந்தால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஜெட் என்ஜின்ஸ்லாம் நம்ம ப்ரொக்யூர் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் இதுக்கப்புறமா நாமளே வந்து ஜெட் என்ஜின்ஸ்லாம் வந்து மேனுஃபேக்சர் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காரு. குறிப்பாக மற்ற நாடுகள் கிட்ட இருந்து நம்ம வந்து இறக்குமதி பண்ணுறது அதிகமாக இருக்குது. அதெல்லாம் தாண்டி நம்ம வந்து ஏற்றுமதியை இன்க்ரீஸ் பண்ண போகிறோம், அதெல்லாம தன்னிறைவாக நாமளே வந்து ப்ரொடக்ஷன் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பேசியிருக்காரு. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு சார்ந்த விஷயங்களை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். சிறு குறு தொழில்களுக்கான அந்த ஜிஎஸ்டி வந்து குறைஞ்சது அப்படின்னா இன்னுமே தொழில் வளம் இன்க்ரீஸ் ஆகும். இன்னும் எக்கச்சக்கமான கஷ்டப்படுற நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தொழிலில் முதலீடு பண்ணி அந்த தொழில் இன்க்ரீஸ் ஆகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புகளுமே இன்க்ரீஸ் ஆகும். வேலை வாய்ப்புகள் இன்க்ரீஸ் ஆகிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா டென் ட்ரில்லியன் எக்கனாமி அப்படின்றத ஈஸியாக நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும். மோடி அவர்கள் பல விஷயங்கள் பாசிட்டிவாக பேசியிருந்தாலுமே பேசின ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கிரிட்டிசைசேஷன் வாங்கியிருக்காரு. குறிப்பாக ஆர்எஸ்எஸ் சார்ந்த ஒரு பேசின விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா திருமாவளவன் கோட் பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா மோடி வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் ப்ராடக்ட் அப்படின்றத ஈஸியாகவே நம்ம கண்டுபிடிச்சிடலாம், ஏன்னா அவர் பேசுகிற விஷயங்கள்லேருந்தே தெரியுதுன்ற மாதிரி விஷயங்களை வந்து அவர் சொல்லியிருந்தார். குறிப்பாக பல இடங்களில் மதம் சார்ந்த விஷயங்கள், ஆப்ரேஷன் சிந்தூர் பற்றி அவர் பேசின விஷயம், சுபன்ஷு சுக்லா பற்றி பேச பேசின விஷயம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டாலும் ஒரு பக்கம் நெகட்டிவான ஒரு ஆஸ்பெக்ட் தான் வந்து காட்டுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதத்தை கேட்டு வந்து பகல்கம்ல கொன்னாங்க, அதுக்காக நாங்கள் ஆப்ரேஷன் சிந்தூரை நாங்கள் இது காயின் பண்ணோன்ற மாதிரி விஷயங்களாகட்டும் சரி, சிந்து நதி நீர் விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிரிவினையை ஏற்படுத்தும், அந்த பிரிவினை ஆல்ரெடி பிரிவினையாக தான் இருக்குது. ஒரு மக்களை எதிரி நாட்டு மக்களுக்கு வந்து தண்ணி தர மாட்டேன், தண்ணியும் ரத்தமும் ஒன்றா சேர்ந்து ஓட முடியாது அப்படின்ற ஒரு பேசினதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொது பார்வையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வந்து கிரிட்டிசைசேஷனுக்கு வந்திருக்கு. குறிப்பாக யாரும் நம்மளை வந்து நிர் நிர்பந்திக்க முடியாது, எங்கள் விவசாயிகளுக்கு வந்து நாங்கள் துரோகம் செய்ய மாட்டோம், விவசாயிகளை எப்பயுமே பாதுகாத்து நிற்போம்னு அவர் பேசின விஷயங்கள் எல்லாமே அமெரிக்காவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடை தான் அவர் எடுத்திருக்காரு அப்படின்ற விஷயங்களை வந்து நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் அமெரிக்கான்ற வார்த்தையோ ட்ரம்ப்புன்ற வார்த்தையோ அவர் வந்து வெளிப்படையாக சொல்லவே இல்லை. பாகிஸ்தான் விஷயத்தில் அவ்வளோ மூர்க்கமாக பேசுகிற மோடி ட்ரம்ப் பற்றி ஏன் பேச மாட்டாருன்ற ஒரு கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. அதை தாண்டி வளர்ச்சி சார்ந்த பல விஷயங்களை வந்து மோடி அவர்கள் இந்த வாட்டி பேசியிருக்காரு அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. நன்றி, வணக்கம்.